Welcome to B S Tamil Academy YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது காளமேகப்புலவர் தனிப்பாடல்களில் அவர் பாடிய சிலேடை பாடல்களும் வித்தார பாடல்களும். காளமேகப்புலவர் பாடிய வித்தார செயற்குள்ள ஒரு மூணு செயல்கள் முதல்லையே காளமேகப்புலவர் பாடல்கள் ஒன்றில் பார்த்துருப்போம். மீதி பாடல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி சிலேடை பாடல்கள் அப்படின்னாவே காளமேக புலவரில் நிறைய பாடிக்கிறாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதில் ஒரு ஐந்து பாடல்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல் பாடல் பாம்பும் எள்ளும் சமம் அப்படிங்கிற உணர்த்தக்கூடிய வகையில் ஒரு பாடல். ஆடி குடத்தடையும் ஆடும்போது இறையும், மூடி திறக்கின் முகம் காட்டும், ஓடி மண்டை பற்றி பரபரையெனும் பாரிற் பின்னாக்கும் உண்டாம், உற்றிடு பாம்பும் எள்ளும் எனவே ஆது. இப்போ உற்றிடும் போது உற்று பார்க்கும் பொழுது பாம்பும் எள்ளும் சமம் ஒன்று அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ ஆடி குடத்தடையும் ஆடும்போது இறையும், பாம்பு என்னாகும், படம் எடுத்து ஆடுனதுக்கப்புறம் ஒரு குடத்தில் போய் அமைந்துக்கும் அடைஞ்சுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது ஆடும் போது இறையும், அது ஆடும் பொழுது அது இரைச்சலை உண்டு பண்ணும், சீத்து பூத்துன்னு இரைச்சல் பண்ணும் அந்த பாம்பு அப்படின்னு சொல்கிறார். இதையே வந்து எள்ளுக்கு எடுத்துக்கிட்டோம்னா அந்த செக்கில் போட்டு ஆட்டுற பொழுது ஆட்டுனதுக்கப்புறம் அதை குடைத்தில் குடத்தில் போட்டு அடைச்சி வச்சுருவாங்க. அடுத்தது ஆடும்போது இறையும், அந்த செக்கில் ஆட்டுற பொழுது அதில் வரக்கூடிய சத்தம் இரைச்சலை சொல்கிறாரு. அடுத்தது மூடி திறக்கின் முகம் காட்டும், அந்த குடத்தில் போய் இருந்தக்கூடிய பாம்பு திறக்கிற பொழுது என்ன பண்ணும், அதனுடைய முகத்தை காட்டும். அதே மாதிரி எண்ணெயை நாம் அந்த குடத்தில் ஊற்றி வச்சுருந்தோம்னா மூடி வச்சதுக்கப்புறம் மறுபடியும் திறந்து பார்க்கும் பொழுது அது வந்து நம்மளுடைய முகத்தை தெளிவாக காட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது ஓடி மண்டை பற்றி பரபர என்னும், இப்போ வந்து அந்த எண்ணெயை வந்து அந்த எண்ணெய் எடுத்து தலையில் போட்டு உச்சந்தலையில் போட்டு தேய்ச்சோம்னா நமக்கு குளிர்ச்சி உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே சமயத்தில் பாம்புக்கு சொல்கிற போகிறது அது என்ன ஆகும், சுற்றி பரபரன்னு தலையை சுற்றி கொண்டார் போல் ப சுற்றி கொள்ளும், தன் உடம்பே அது வந்து சுற்றி கொள்ளும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது பாரிற் பின்னாக்கும் உண்டாம், அதுக்கு பிளவுபட்ட நாக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எள்ளுக்கு பார்க்க போகிறது இதிலிருந்து ஆட்டி விழக்கூடிய மற்ற பி பின்னாக்கத்தை என்ன சொல்கிறாங்க, பின்னாக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரெண்டையும் ஒத்து பார்க்கும் பொழுது பாம்பும் எள்ளும் ஒன்று அப்படின்னு சொல்கிறாரு இந்த பாடலில். அடுத்த பாடல் பாம்புக்கும் வாழை பழத்துக்கும் உள்ள ஒற்றுமையை உணர்த்தும் வகையில் அமைகிறது தான் இந்த பாடல். நஞ்சிருக்கும் தோலுரிக்கும் நாதர்முடி மேலிருக்கும் வெஞ்சினத்தில் பற்பட்டால் மீளாது விஞ்சிமலர் தேம்பாயும் சோலை திருமலைராயன் வரையில் பாம்பாகும் வாழைப்பழம். இப்போது நஞ்சிருக்கும் அப்படிங்கிறது பாம்பு கிட்ட என்ன இருக்கும், நஞ்சினை கொண்டதாக இருக்கும். தோலுரிக்கும் நாதர்முடி மேலிருக்கும், சிவபெருமானினுடைய திருமுடியில் ஆபரணமாக இருக்கக்கூடியது இந்த பாம்பு.
இதைவே வாழைப்பழத்துக்கு பார்த்துக்கிட்டோம்னா அந்த பழம் வந்து ரொம்ப பழுத்திருந்துச்சுன்னா என்னாகும், நைந்து போகும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது தோலுரிக்கும் நாதர் முடி மேலிருக்கும். அந்த வாழைப்பழத்தை வச்சு தான் என்ன செய்கிறாங்க, அபிஷேகம் படுவாங்க. அது வந்து சிவபெருமானின் மேலே பஞ்சாமிர்தமாக விளங்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது வெஞ்சினத்தில் பற்பட்டால் மீளாது. அந்த கோவப்பட்டு அந்த பாம்பு அதன் பாம்பினுடைய பல் பட்டுது அப்படின்னா பட்டவர் என்ன வரும், உயிர் போய் விடுவதை அன்றி வேறு ஒன்றும் நடக்காது, உயிர் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதையே பழத்துக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு பசியோடு சாப்பிட்றாங்க அப்படின்னா அந்த பழம் வந்து தன்னுடைய பல்லில் பட்டுது அப்படின்னா அது என்ன ஆகும், மீண்டு செல்வதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பழம் வந்து பழத்தை சாப்பி சாப்பிட்றத சொல்கிறாரு. அடுத்தது விஞ்சு மலர் தேம்பாயும் சோலை திருமலைராயன் வரையில். இந்த இடத்துல திருமலைராயன் மலையை பற்றி சொல்கிறாங்க. எப்படிப்பட்டதாக இருக்குதாமா, விஞ்சு மலர் தேம்பாயும், மிகுதியான மலர்கள், அந்த மலர்களிலிருந்து தேன் பொழியுது, அப்படிப்பட்ட சோலைகளை உடையது தான் இந்த திருமலைராயனுடைய மலைச்சாரல். அங்கே இருக்கக்கூடிய பாம்பும் வாழைப்பழமும் ஒப்புடைமையதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அந்த பாம்புக்கும் வாழைப்பழத்துக்கும் உள்ள ஒற்றுமையை பார்த்தலாம் இன்னொரு தடவை. நஞ்சிருக்கும் தோலுரிக்கும் நாதர்முடி மேலிருக்கும். அதாவது பாம்புக்கிட்டையும் நஞ்சிருக்கும், பழம் ரொம்ப கனிஞ்சிருந்ததுன்னா நைந்து போகும். தோலுரிக்கும் நாதர்முடி மேலிருக்கும், அந்த பாம்பு நாதர்முடி அந்த சிவபெருமானினுடைய ஆபரணமாக இருக்கும். அந்த பழமானது பஞ்சாமிர்தமாகி சிவபெருமானின் மேலே இருக்கும். அப்புறம் என்னது, வெஞ்சினத்தில் பற்பட்டால் மீளாது. பாம்பினுடைய பல் பட்டால் அவர் வந்து பட்டவர் என்னவார், உயிர் போயிடும். அதே சமயத்தில் பழம் வந்து ஒருத்தருடைய வாயில் அவருடைய பல் பட்டுது அப்படின்னா அந்த பழம் என்னாகும், அதுக்கும் உயிர் போயிடும், உள்ளே போயிடும். இது அடுத்தது திருமலைராயனுடைய மலையை பற்றி சொல்கிறாங்க. அடுத்த பாடல்,
பாம்பும் எலுமிச்சம்பழத்தை போன்ற குணத்தை உடையது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய வகையில் தான் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. பெரிய விடமே சேரும் பித்தர் முடி ஏறும் அரியுண்ணும் மூப்பும் மேலாடும் எரிகுணமாம் தேம்பொழியும் சோலை திருமலைராயன் வரையில் பாம்பும் எலுமிச்சம் பழம். பாருங்க, பெரிய இடமே சேரும், பெரியவர்கிட்டயே சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன பாம்புக்கு சொல்கிறாங்க அப்படின்னா, மிகுதியான விஷத்தை உடையது, பெரிய விஷத்தை உடையது இந்த பாம்பு. இது பித்தர் முடி மேலிருக்கும், பித்தனாகிய அந்த சிவபெருமானினுடைய திருமுடியினுடைய மேலிருக்கும். பழத்துக்கு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா பெரியவர்களிடத்தை கொடுத்து அதை பத்திரமா வச்சிருப்பாங்க, சேர்ந்து இருக்கும். பித்தர் முடி மேலிருக்கும், அந்த பித்து பிடித்தவர்களுடைய தலையில் போட்டு தேய்ச்சோம்னா அது ஒரு மருந்தாக விளங்குது அந்த எலுமிச்சம்பழம். அடுத்தது அரியுண்ணும் உப்பும் மேல் ஆடும். அந்த அரியுண்ணும் அப்படிங்கிறது காற்றை புசித்து அதனால் தன் உடலை உப்பிக்கொள்ளும், அதனால் தலையை தூக்கி ஆடும் அப்படின்னு பாம்பினுடைய குணத்தை சொல்கிறாங்க. இந்த இடத்துல எலுமிச்சம்பழத்துக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அரியுண்ணும் உப்பு மேலாடும். ஒரு ஊறுகாய் போடுறோம் அப்படின்னா அந்த ஊறுகாயை அரிஞ்சு, எலுமிச்சம்பழத்தை அரிஞ்சு உப்பு போட்டு வைக்கிறது தான் இந்த இடத்துல அரியுண்ணும் உப்பு மேலாடும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது எரிகுணம். எரிகுணம் அப்படிங்கிறது பாம்பு கிட்ட பார்க்குற பொழுது சினமுடைய குணத்தை உடையது அப்படின்னு சொல்கிறாரு. அதே எலுமிச்சம்பழத்துக்கு சொல்கிற பொழுது அதனுடைய தண்ணி பட்டுது அப்படின்னா எரிச்சலை தருகின்ற குணத்தை உடையது அப்படின்னு சொல்கிறார். ஸோ இது ரெண்டுக்கும் உண்டான குணத்தை ஒப்பிட்டு சொல்கிறார். இதில் வந்து திருமலை ராயன் மலையை பற்றி சொல்கிற பொழுது அங்கு தேன் பொழிந்து கொண்டிருக்கும் சோலைகளை உடைய திருமலை ராயனுடைய மலைச்சாரலிலே என்னது பாம்பும் எலுமிச்சம்பழமும் ஒன்றாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அடுத்த பாடல் திருமலை ராயனில் இருக்கக்கூடிய வைக்கோலும் அந்த மத யானைக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாரு. வாரி களத்தடிக்கும் வந்த பின்பு கோட்டை புகும் போரிற் சிறந்து பொழிவாகும் சீருற்ற செக்கோல் மேனி திருமலை ராயன் வரையில் வைக்கோலும் மால் யானையாம். இப்போது வாரி களத்தடிக்கும் வந்த பின்பு கோட்டை புகும். இப்போ வைக்கோலை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அறுவடை செய்வோரால் வாரி கொணர்ந்து எங்கே வைப்பாங்க? களத்து மேட்டில் அடுக்கி வைப்பாங்க, அப்படியே வைக்கிறாங்க. வந்த பின்பு கோட்டை புகும். அதை அடுக்கி வச்ச உடனே என்னாகும்? அது எங்கே போகும்? கோட்டைக்குள்ளே போகும், கோட்டைக்குள்ளே கொண்டு போய் வைப்பாங்க. இதே மத யானை அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா வாரி களத்து அடிக்கும், அந்த பகைவர்களை வந்து துதிக்கையினால் போர்க்களத்தில் தரையில் அடித்து கொல்லும். பின்பு வந்து கோட்டை புகும், அதுக்கப்புறம் பகையரசினுடைய கோட்டைகளுக்கு உள்ளே போகும், தகர்த்து உள்ளே செல்லும். போரிற் சிறந்து பொலிவாகும். அது வந்து அந்த வைக்கோற் போர்களாக வைக்கிறது வந்து சிறப்பாக அழகாக இருக்குது அப்படிங்கிறாரு. அதே சமயத்தில் அந்த யானை எப்படிப்பட்டதாக இருக்குது? அந்த போர்த்துறையில் சிறந்து செயல்பட்டு மேன்மையுடையதாக அந்த யானை விளங்குது அப்படின்னு சொல்கிறாரு. இதில் வந்து அடுத்தது சீருற்ற செக்கோல் மேனி திருமலை ராயன் வரையில் வைக்கோலும் மால் யானை யாம். இப்போ அந்த சீருற்ற செக்கோல் மேனி, சிவந்த மேனியை உடையவன் அந்த திருமலை ராயன். அதே சமயத்தில் அந்த மலையும் எப்படிப்பட்டதாக இருக்குது? சிவந்த நிறத்தை உடையதாக இருக்குது. அந்த மலையில் அங்கே இருக்கக்கூடிய வைக்கோலும் மத யானைக்கு சமம் அப்படின்னு சொல்கிறார்.
யானைக்கு சமம் வைக்கோல்னு சொன்னார். அடுத்த பாடலில் யானைக்கு சமம் ஆமணக்கு அப்படிங்கிற ஒரு பாடல்.
முத்திருக்கும் கொம்பசைக்கும் மூரித் தண்டேந்தி வரும் கொத்திருக்கும் நேரே குலை சாய்க்கும் எத்திசைக்கும் தேமணக்குஞ் சோலை திருமலை ராயன் வரையில் ஆமணக்கும் மால்யானை யாம். முத்திருக்கும் கொம்பசைக்கும் மூரி தண்டேந்தி வரும். அந்த ஆமணக்கு பார்த்துக்கிட்டோம்னா அதில் வந்து அந்த முத்திருக்கக்கூடிய அந்த கொம்பு எப்படிப்பட்டதாக இருக்கும்? காற்றுல அசைந்து கொண்டே இருக்கும். மூரி தண்டேந்தி வரும். இந்த பெரிய தண்டுகள் மேலே அப்படியே மேலே உயர்ந்துக்கிட்டே வரும், வளர்ந்துக்கிட்டே வரும்னு சொல்கிறார். யானைக்கு பார்த்துக்கிட்டோம்னா முத்துக்கள் அமைந்திருக்கக்கூடிய அந்த தந்தங்களாலான தன் கொம்புகளை என்ன பண்ணிட்டு இருக்கும்? அசைத்து கொண்டே நிற்கும்.
மூரி தண்டு ஏந்தி வரும். அந்த கொம்பினால் என்ன பண்ணும்? பெரிய கட்டைகளை எல்லாம் தூக்கி கொண்டு வரும். கொத்திருக்கும் நேரே குலை சாய்க்கும். அந்த ஆமணக்கு எப்படிப்பட்டதாக இருக்கும்? அந்த கொத்துக்கள் நிறையா வந்து தன்னுடைய குலைகளை வந்து சாய்த்தபடி தொங்க விட்ட மாதிரி விளங்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே சமயத்தில் யானை எப்படிப்பட்டதாக இருக்கும்? அந்த கொத்து அப்படிங்கிறது அந்த பாகர்கள் அடித்த வடுக்களாக இருக்குது அந்த யானைக்கு. நேரே குலை சாய்க்கும். நேராக அந்த மலையிடத்தில் இருக்கக்கூடிய வாழை குலையினை ஒரே சாய்ப்பில் சாய்ச்சி உண்ணக்கூடிய தன்மை உடையது அந்த யானை. எத்திசையும் தேமணக்குஞ்சோலை திருமலைராயன் வரையில் ஆமணக்கும் மால் யானை யாம். எல்லா இடங்களிலும் இனிய மனம் வீசக்கூடியதாக இருக்கக்கூடியது அந்த திருமலைராயனுடைய மலை. அங்கே ஆமணக்கும் அந்த பெரிய மத யானையும் ஒன்று அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பாட்டை ஒரு தடவை படிச்சிடலாம். முத்திருக்கும் கொம்பசைக்கும் மூறி தண்டேந்தி வரும். அந்த த தண்டை ஏந்தி வரும். அந்த யானை கட்டைகளை ஏந்தி வரும். கொத்திருக்கும் நேரே குலை சாய்க்கும். அது என்னது? அது அப்படியே சாஞ்சு வளைஞ்சு நிற்கும் அந்த ஆமணக்கு. அந்த கு வாழை குலையை சாய் ஒரே அடியில் சாய்ச்சி சாய்க்கக்கூடிய சாப்பிடக்கூடிய தன்மை யானைக்கு. எத்திசைக்கும் தேமணக்கும் சோலை திருமலை ராயன் வரையில். அந்த எல்லா இடங்களிலும் மனம் கவலக்கூடிய அந்த திருமலை ராயனுடைய மலைச்சாரலில் ஆமணக்கும் யானையும் ஒன்று.
இப்போ அஞ்சு பாடல் பார்த்துருக்கோம். அதில் பார்த்தோம்னா பாம்பை வந்து எது எது கூட ஒப்பிட்டு சொல்லிக்கிறாருன்னா எலுமிச்சம்பழத்து கூட, எள்ளு கூட, அப்புறம் வாழைப்பழத்து கூட ஒப்பிட்டு சொல்லிக்கிறார் மூணு பாடல். அடுத்த ரெண்டு பாடல் என்ன பார்த்தோம்? அந்த யானையை வந்து வைக்கோல் ஆமணக்கு இது ரெண்டையும் ஒப்பிட்டு சொல்லிக்கிறார். இது வந்து ஸ்லேடை பாடல்கள். அடுத்து பார்க்கக்கூடிய பாடல்கள் அப்படிங்கிறது வித்தார பாடல்கள். அதாவது யாராவது ஒருத்தர் வந்து இந்த ஒரே எழுத்தில் பாடுங்க, இல்லை நான் சொல்கிற நான் சொல்கிற எழுத்தை வச்சு பாடுங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்லுவாங்க. ஸோ தன்னுடைய திறனை காட்டக்கூடிய வகையில் அவர் பாடுவார். அப்படி அமைந்தது தான் அடுத்து வரக்கூடிய வித்தார செய்யுள்கள்.
ஒருவர் காளமேக புலவரை பார்த்து நீங்கள் வந்து பன்னிரெண்டு ராசியினுடைய பெயர்கள் சொல்லணும், அதில் வந்து அந்த முறையர் வந்து பிறழாமல் மேசம் ரிஷபம் அப்படின்னு வரணும், அதே சமயத்தில் அந்த பன்னிரெண்டும் வரணும், அதுக்கு ஒரு எந்த விதமான அடைமொழியும் வரக்கூடாது, அந்த மாதிரி ஒரு வெண்பா பாடுங்க அப்படின்னு சொல்கிறார். அந்த பாடல் பகருங்கால் மேடம் இடபம் மிதுனங் கற்கடகம் சிங்கம் கன்னி துலாம் விருச்சகம் தனுசு மகரம் கும்பம் மீனம் பன்னிரெண்டும் வசையரும் ராசி வளம். அப்படியே அந்த பன்னெண்டையும் அப்படியே பிறழாமல் வரிசையாக பாடிக்கிறாரு. எந்த விதமான அடைமொழியும் இல்லாமல் பாடிக்கிறாரு. பகரும் கால் அந்த ப சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா அந்த பன்னிரெண்டு ராசியும் வரிசையாக சொல்கிறாரு. அந்த பன்னிரெண்டும் வசையரும் ராசி வளம். இந்த வசை அப்படிங்கிறது இதில் குற்றம்.
பகர்தல், அந்த பகருங்கால் மேலே சொன்ன பகர்தல் அப்படிங்கிறது சொல்லுதல். வசம் குற்றம் இல்லாத அந்த ராசி வளமுடையது. வளம் அப்படிங்கிறது வளமுடையதுன்னு அந்த பன்னெண்டு ராசியை பற்றி ஒரு பாடல் பாடியிருக்கிறார், வெண்பா பாடியிருக்கிறார்.
அடுத்த பாடல் பார்த்துக்கிட்டோம்னா, ஒருவர் வந்து ஒன்றிலிருந்து பதினெட்டு வரையிலுண்டான எழுத்துக்களை வச்சு அந்த எழுத்தினுடைய சொற்களை வச்சு பாடணும். அதுக்குமே என்னது எந்த விதமான அடை சொல்லும் இருக்கக்கூடாது. அப்படி ஒரு வெண்பா இயற்றுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு பாடுறாரு, ஒன்றிரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று பதினான்கு பதினைந்து பதினாறு பதினேழு பதினெட்டு. அதை அப்படியே அதை வரைப்படுத்தி அந்த வரையறைப்படுத்தி வெண்பாவில் ஒரு பாடல் பாடிக்கிறார். இதில் இது விளக்கம் வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒன்றிலிருந்து பதினெட்டு வரைக்கும் எந்த விதமான அடைமொழியும் இல்லாமல் சொல்லிக்கிறார். இதே மாதிரி ஒரு வல்லின பாட்டு, வல்லின எழுத்துக்கள் வரக்கூடிய வகையில் மட்டும் ஒரு பாடல் பாடுங்க, மெல்லின எழுத்துக்கள் வரக்கூடிய வகையில் ஒரு வெண்பா பாடுங்க, அடுத்தது இடையினம் வரக்கூடிய வகையில் ஒரு வெண்பா பாடுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி காளமேகப்புலவர் பாடியிருப்பார். இப்போ இந்த வீடியோவில் வந்து வித்தார செய்யுட்களில் ரெண்டு செய்யுள்கள் பார்த்துருக்கோம். அடுத்தது ஸ்லேடை செய்யுள்களில் ஐந்து பாடல்கள் படுத்து ஐந்து செய்யுள்கள் பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய பாடல்கள் இவர் பாடிக்கிறாரு. ஸோ அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.